Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற வண்டியில் நம்பர் பிளேட் இல்லை, TN 29 number அது மட்டும் தெரியுது. ஆர்சி கையில் இருக்குது, நம்மக்கிட்ட இல்லை, பார்ட்டிக்கிட்ட இருக்குது. TN 29 number தான், தருமபுரி மாவட்ட வண்டி. Mahindra 575 ordinary steering, oil brake. வண்டி வந்து 2011 மாடலு, ரெண்டு ஓனரு. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும்னா நேரில் வந்து பாருங்கள். வண்டியில் வந்து ஃப்ரண்ட் டயரு எல்லாமே ஒரிஜினல் MRF tyre தான். பேக் டயரும் ஒரிஜினல் டயர் தான். ஆஃப் பட்டனுக்கு மேலே இருக்குது. டிஸ்கெல்லாம் கூட நல்லா தான் இருக்குது பாருங்கள். 11 மாடல் வண்டி நல்லா தெளிவாக தான் இருக்குது. நேரில் வந்து பார்த்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். ஆர்சி கையிலே இருக்குது. வண்டி வந்து செட்டில்மெண்ட் டெலிவரி தான். வண்டியில் இன்சூரன்ஸ் இல்லை, டேக்ஸ் இல்லை. நான் சொல்கிற டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்கிக்கலாம். உங்களுக்கு டிராக்டர் சம்மந்தப்பட்டது கலப்பை, ரொட்டேட்ரு, வாட்டர் டேங்க்கு, டிப்பரு எது வேணும் அப்படின்னாலும் டிஸ்பிளேயில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குவோம். நேரில் வந்து பார்த்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட ஏதாவது Tata Ace pickup Dost வண்டி இருந்தாலும் நாங்கள் எடுத்துக்கிறோம். அதுவும் இல்லாமல் உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், விற்று கொடுக்கணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா நம்ம விற்று கொடுப்போம், இல்லை விளம்பரம் பண்ணி கொடுப்போம். வண்டியில் வந்து டாப் இல்லை, பம்பர் இருக்குது, புக் பெட் இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது கால் பண்ணிட்டு வரலாம். வண்டியோட ரேட்டு வந்து ஒரு 2,45,000 ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டு கிடையாது. நேரில் வந்தீங்கன்னா முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். ஏன்னா வண்டியில் வந்து ஒரிஜினல் டயர் எல்லாமே ரெண்டு செட்டும் ஒரிஜினல் டயர் தான். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் இந்த வண்டிக்கு ஒரு 1.5 லட்ச ரூபாய் வரைக்குமே ஃபைனான்ஸ் வசதி கிடைக்கும். 13 வருஷம் வண்டி ஆயிடுச்சு, அதனால் ஃபுல் ஃபைனான்ஸு கிடைக்காது. நீங்கள் நேரில் வந்து பார்க்கலாம். வண்டியெல்லாம் நல்லா தெளிவாக தான் இருக்குது, சாவியோடு இருக்குது பாருங்கள். ஆர்சி பார்ட்டி கையிலே இருக்குது. நேரில் வந்தீங்கன்னா செட்டில்மெண்ட்டு டெலிவரி, அமௌண்ட்டு கட்டினா வண்டி ஆர்சி எல்லாமே அப்படியே நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வந்து 2011 model, ரெண்டு owner, ordinary steering, oil brake. வண்டியில் 4 டயருமே ஒரிஜினல் டயர் தான். டாப் இல்லை, பம்பர் இருக்குது, ஊக்கு இருக்குது. வண்டியில் எந்த செலவும் இருக்காது. எடுத்துகிட்டு போனால் நீங்கள் ரன்னிங் கண்டிஷனில் எடுத்துக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. வேறு ஏதாவது பிக்கப்பு டாடா ஏசி இருந்தாலும் நாங்கள் எடுத்துக்கிறோம். ரொட்டேட்டர் கலப்பு ஏதாவது வேணும்னாலும் நீங்கள் கால் பண்ணலாம். வண்டியோட ரேட்டு வந்து 2,45,000 சொல்கிறாங்க. நேரில் வந்தீங்கன்னா முன்ன பின்ன அனுசரித்து பார்த்துக்கலாம். ஃபைனான்ஸ் வசதியும் ஒரு 1.5 லட்ச ரூபாய் வரைக்குமே கிடைக்கும். நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள். வண்டி பிடிச்சா எடுத்துக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மகேந்திரா வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு, லோ பட்ஜெட்டில் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.